இனிய காலை வணக்கம் அன்புக்குரிய மாணவர்களே. நம்ம இன்றைக்கி ஒரு அற்புதமான குறள் பார்க்க போகிறோம். புகழ்ந்தவை போற்றி செயல் வேண்டும், செய்யாது இகழ்ந்தார்க்கு எழுமையும் இல். இந்த குறளுக்கான விளக்கத்தை நம்ம கந்தசாமி ஐயா கிட்ட இருந்து கேட்போம்.
இந்த மண்ணுலகத்தில் பிறந்த மக்களாகிய நாம் சான்றோர்கள் கூறிய அற வழியில் நடத்தல் நமக்கு மேன்மையை தரும் என்ற கருத்தை உணர்த்தும் குறட்பாதான் இது. நீதி நூல்களில் சொல்லப்பட்ட வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கு உதவக்கூடிய கருத்துக்களை ஒருவன் தொடர்ந்து கடைப்பிடித்து வந்தால் வாழ்க்கையில் மேன்மையை அடைவார்கள். அவ்வாறு செய்யாமல் அந்த நீதி நூல்களில் சொல்ல கருத்துக்களை எதிர்த்தும் இகழ்ந்தும் பேசுபவர்களுக்கு மனித வாழ்க்கையை தொடர்ந்து வருகின்ற 7 பிறவிகளிலும் அவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை, துன்பமே நிறைந்த வாழ்க்கையாக அமைந்துவிடும். எனவே சான்றோர்கள் கூறிய அறநெறியில் வாழ்ந்து மேன்மை அடைவோமாக.
வாழ்த்துக்கள் சாம்பியன்ஸ்.